வணக்கம் நண்பர்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த 2 இளைஞர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். இன்னைக்கு நாட்டில் நடக்கிற 99% குற்றங்களுக்கு காரணம் நீதிமன்றம். நீதிமன்றத்தை இழுத்து மூடிட்டாலே இந்தியாவில் நம்ம நாட்டில் 99% குற்றங்கள் ஒடுக்கப்படும், களையப்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நீதிமன்றத்தை இழுத்து மூடுற வழியை பார்ப்பது தான் மிக நன்றாக இருக்கும். மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த 20 வயதுக்கு உட்பட்ட 2 இளைஞர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 2 இளைஞர்களோட ஒருவர் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாரு, இன்னொருவர் டிப்ளமோ படிக்கிறாரு. இவர்கள் அந்த பகுதியில் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்பட்ட கள்ளசாராய வியாபாரிகளை தட்டி கேட்டதுனால அந்த கள்ளசாராய சமூக விரோத கும்பலால் இந்த 2 அப்பாவிகளும் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சரி, டாஸ்மார்க்ல நல்ல சாராயம் கேட்டிருக்கோம், இது என்ன கள்ள சாராயம் அப்படின்னு பார்ப்போம். தமிழக அரசு தன்னுடைய வருமானத்திற்காக டாஸ்மார்க்கில் விற்கிறது நல்ல சாராயம். காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய வருமானத்துக்காக கிராமப்புறங்களையும் நகரப்புறங்களையும் விற்கிறது தான் கள்ள சாராயம். அதே போல இந்த பகுதியில் காவல்துறை அதிகாரிகள் தங்களுடைய வருமானத்துக்காக விற்கப்பட்ட கள்ள சாராயத்தை தட்டி கேட்டதுனால தான் இந்த அப்பாவி 2 இளைஞர்களும் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நிச்சயமா காவல்துறைக்கு தெரியாம அவர்களுடைய நாலேஜுக்கு வராம நிச்சயமா கள்ள சாராயம் விற்க முடியாது அப்படிங்கிறது 100% உண்மை. அதே போல இந்த கள்ள சாராய வியாபாரிகள் மீது அந்த பகுதி மக்கள் காவல்துறையில 8 முறை வழக்கு தொடுத்து கேஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி 8 முறை கேஸ் கொடுத்தும் பெண் காவல்துறை உயர் அதிகாரி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லிய குற்றச்சாட்டை அந்த பகுதி மக்கள் வைக்கிறாங்க. எப்படி காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள்? கள்ளக்குறிச்சியில கண்ணுக்குட்டி என்ற சாராய வியாபாரி மீது 70 முறை காவல்துறை தான் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஜெயிலில் அடைச்சாங்க. சில முறை அந்த குற்றவாளி மீது குண்டர் சட்டம் போடப்பட்டது. நீதிபதிகள் அந்த குற்றவாளி கிட்ட பணத்தை வாங்கிட்டு 70 முறையும் ஜாமீன்ல அந்த குற்றவாளியை விடுதலை செஞ்சிட்டாங்க. அது மட்டும் போதாதுன்னு குண்டர் சட்டத்தையும் பணத்தை வாங்கிட்டு ரத்து பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலை நீதிமன்றத்தால் தொடரும் பொழுது இப்படி இந்த விஷயத்தில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது 8 முறை காவல்துறையில புகார் கொடுத்தும் எப்படி காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்கள்? எடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, இந்த மாணவர்களுடைய கொலையை கள்ளசாராய மோதல் அப்படிங்கிற திசையை நோக்கி தமிழக அரசு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்ததாகவும் தமிழக அரசு திசை மாற்றும் முயற்சியில தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இந்த கொலையில் ஈடுபட்ட ராஜ்குமார் என்ற நபர் ஒரு நாளைக்கு முன்னால தான் 6 மாசம் ஜெயிலில் இருந்துட்டு ஜாமீன்ல வந்திருக்கிறாரு. வந்த அடுத்த நாளே தங்களுடைய கூட்டாளிகளான தங்கதுரை மற்றும் மூவேந்திரனுடன் சேர்ந்து கொண்டு ராஜ்குமார் என்பவரும் இந்த அப்பாவி இளைஞர்களை வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார் கொடூரமாக. அப்படி கொலை செய்யப்பட்ட பொழுது அவர்களோட வயிற்றுல இருந்து குடலெல்லாம் வெளியே வந்திருக்கிறதா சொல்றாங்க. இந்த கொலையில இந்த 3 குற்றவாளிகள் மட்டும் இல்லாம முக்கிய குற்றவாளிகளா 2 பெண்கள் இருப்பதாகவும் மொத்தம் 8 பேர் இந்த கொலையில ஈடுபட்டிருக்கிறதாகவும் மக்கள் சொல்றாங்க. அதுல ஒரு 5 பேரை மட்டும்தான் கைது பெற்றிருக்கிறதாக தகவல் வந்திருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி மக்கள் எல்லாமே மிக கோபமடைந்து இந்த 3 குற்றவாளிகளுடைய வீட்டெல்லாம் அடித்து நொறுக்கி அவர்களுடைய வாகனங்களை எல்லாம் எரித்திருக்கிறார்கள். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில் திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது எப்படிப்பட்ட ஆட்சி என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். அதே போலவே துக்ளக் ஆட்சின்னு அப்படி நம்ம படிக்கிறப்பெல்லாம் படிச்சிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியாது. மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி தான் துக்ளக் ஆட்சி என்பதற்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல, ஏராளமான சம்பவம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. துக்ளக் ஆட்சி என்ன என்பதை உணர வைத்த தமிழக அரசுக்கு நம்ம நன்றி தெரிவித்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்சி சோழர்களுடைய ஆட்சி, பொற்கால ஆட்சி எல்லாமே வர்ணிக்கிறாங்க. அது மக்களுடைய மனதில் எப்படி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதே போல இப்படிப்பட்ட குற்றவாளிகள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டு ஜெயிலில் அடைச்சாலும் நாலே நாளில் ஜாமீனில் வெளிவந்துடுறாங்க. அதற்கு காரணம் வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் கூட்டு சேர்ந்து கொண்டு, சமூக விரோதிகளும் கூட்டு சேர்ந்து கொண்டு இவர்களுக்கு ஜாமீன் வழங்குவதுதான் அதற்கு உண்டான காரணம். வாழ வேண்டிய வயசுல இருக்க இந்த 20 வயது இளைஞர்கள் எதிர்காலத்தை பற்றி எப்படிப்பட்ட கற்பனைகளாக வச்சிருப்பாங்க. அந்த இளைஞர்கள் இன்று நடு ரோட்டில் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு நீதிபதியினுடைய மகனுக்கோ மகளுக்கோ அல்லது குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கோ இப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலோ ஏற்படும் கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் மிக சேஃபாக இருப்பாங்க. சாதாரண மக்களுடைய நிலை தான் இப்படி இருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது. என்ன நடவடிக்கைன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சேட்டலைட் சேனலுக்கும் ஒவ்வொரு கோடி ரூபாய் கொடுத்து இந்த கொலை பற்றி விவாதத்தை அன்றைக்கு நடத்த வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை மூடி மறைப்பதற்கு உண்டான அனைத்து வேலையும் மிக சிறப்பாக தமிழக அரசு செஞ்சிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக டிஜிட்டல் ஊடகங்களை வேலை செய்யும் ஊழியர்களுக்கு தினமும் 200 ரூபா தான் கூலி கொடுக்கறதா கேள்விப்படுறோம். இன்னைக்கு 500 ரூபாய் கொடுத்து இந்த விஷயத்தை மூடி மறைப்பதற்கு உண்டான, திசை மாற்றுவதற்கு உண்டான அனைத்து வேலையும் நன்றாக செய்திருப்பார்கள். இந்த வழக்கு சம்பந்தமான எஃப்ஐஆர் எப்படி வெளியானது அப்படிங்கிற விசாரிக்கிறதுக்காக இதை பேசிய டிஜிட்டல் சேட்டலைட் ஊடகங்கள் எல்லாமே விசாரணைக்கு வர சொல்லுவாங்க. இந்த வழக்கை முன் விரோத சம்பவத்தால் நடைபெற்ற கொலை அப்படின்னு திசை மாற்றுவார்கள். இந்த மாணவனுடைய கொலையை முன்னிட்டு அமைச்சருடைய தலைமையில் நீதிபதி அவர்களுடைய முன்னிலையில் கலைஞர் சிலை, அம்பேத்கர் சிலையெல்லாம் அந்த ஏரியாவில் திறப்பதற்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்யும். அந்த பகுதியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு 1000 பேருக்கு அன்னதான நிகழ்ச்சிகளுக்கும் தமிழக அரசு ஏற்பாடு செய்யும் அப்படின்னு நம்பலாம். அந்த பகுதியை சேர்ந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க தமிழக அரசு உதவி செய்யும். கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் எல்லாமே நடத்தி இந்த மாணவர்களுடைய கொலைக்கு தமிழக அரசு கண்டனம் தெரிவிக்கும் அப்படின்னு நம்பலாம். அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி.